வணக்கம். இன்று தமிழீழ தேசிய தலைவர் மேதகு வே என் பிரபாகரன் அவர்களுக்கு அகவை எழுவது. இது வெறும் பிறந்த நாள் அல்ல, வல்வை மண்ணின் வலிமையாய் வந்துதித்த அரணின் திருநாள். புரட்சிக்கே புது அர்த்தம் கற்பித்த புவிகண்ட ஒப்பற்ற தலைவனின் எழுச்சி நாள் இன்று. மேதகு வேலுப்பிள்ளை பிரபாகரன் இது வெறும் பெயரல்ல, வீரத்தின் மறு எழுச்சி. புதிதாய் பிறக்கும் குழந்தைகளுக்கும் புது ரத்தம் பாய்ச்சும் தமிழரின் வீரம் நீ. ஒழுக்கம் என்பதன் அர்த்தத்தை நீ ஒழுங்கமைத்த படையிலிருந்து உலகுக்கு கற்றுத்தந்த இக்கால கரிகாலன் நீ. விடுதலை போராளியாய் அடிமைப்பட்டிருந்த தமிழினத்தை மீட்க வந்த அரசியல் வழிகாட்டியே, வழிகாட்டும் தலைவனாய், வலி போக்கும் மறவனாய், ஒளி வீசும் கதிரவனாய் உயிர்காக்க வந்தவரே, எம் குலங்காத்த வேந்தனே. விடியாதா என நாம் விழிமூடி கிடக்க எம் விடுதலை வேண்டி போராடிய வேங்கையின் ஜனன நாள் இன்று. இருக்கிறாயா இல்லையா இந்த வினாவுக்கு விடை காண முடியாத விசும்பு நீ. பகலெல்லாம் ஒளி வீசும் சூரியன் கூட இரவில் உறங்கிக் கொள்ளும். இறைவா, நீயோ சினங்கொண்ட சிங்கத்தை சிதறடிக்க பால் இருட்டிலும் பறைசாற்றி பகை விரட்டி பாய்ந்திட்ட வேங்கை நீ. தம்பியாக சிலருக்கு, அண்ணனாக பலருக்கு, அன்பின் மாமனாக மழலைகளுக்கு, மாபெரும் தலைவனாக உலகத் தமிழர்களுக்கு உயர்ந்து நின்ற நீ வாழ்க வாழ்கவே. அழிவென்பதன் அற்ற ஒரு தத்துவார்த்த ஒளியாக எங்கு நிறைந்திருக்கும் எங்கள் தலைவா, இவ்வையகம் உள்ளவரை வாழ்க. நன்றி.